நாடாளுமன்றம் இன்று இரவு கலைப்பு. பொதுத் தேர்தல் எப்போது நடைபெறும்? வெளியான முக்கிய தகவல்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இன்று இரவு 24ஆம் தேதி நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்றும் எதிர்வரும் டிசம்பர் மாதத்தில் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுற்றுலா, பாதுகாப்பு, நீதி, நிதி, கைத்தொழில் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு இலக்குகளை வைத்திருப்பார். இதேவேளை பிரதமர், வெளியுறவு, கல்வி மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சராகவும் இருப்பார் என்று கூறப்படுகின்றன. இதன்படி 2 மாதங்களுக்கு பிறகு, அதாவது டிசம்பர் மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்றும் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைத்த பிறகு வேட்புமனுக்கள் கோரப்படும் திகதியை அவர் நிர்ணயிப்பார் என்றும் தேசிய மக்கள் சக்தி தகவல்கள் தெரிவித்துள்ளதோடு வேட்புமனுக்களை கோர 10 முதல் 17 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.